மத்திய பட்ஜெட்டில் தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி குறைக்கப்பட்டுள்ளதன் எதிரொலியாக தங்கம் விலை தொடர்ந்து 3வது நாளாக குறைந்துள்ள நிலையில் மேலும் குறைய வாய்ப்புள்ளதாக நகைக்கடை உரிமையாளர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். இந்தியாவில் எப்போதும் தங்கத்திற்கு தனி மவுஸ் உள்ளது. மேலும் தொடர்ந்து மக்கள் தங்கம் வாங்க ஆர்வம் காட்டி வரும் சூழலில் சர்வதேச சந்தை நிலவரத்தை பொறுத்து தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து வந்தது. ஒரு சவரன் 55,000 ரூபாயை கடந்து சென்ற நிலையில் ஒரு கிராம் தங்கத்தின் விலை 7,000 நெருங்கியது. இந்த நிலையில் மத்திய பட்ஜெட்டில் தங்கம் மற்றும் வெள்ளி மீதான சுங்க வரி 15% 6% குறைக்கப்பட்டது. இதனால் தங்கம் விலை கடந்த 2 தினங்களாக குறைந்த நிலையில் 3வது நாளாக தங்கம் விலை குறைந்துள்ளது. தங்கத்தின் விலை 3வது நாளாக மீண்டும் அதிரடியாக குறைந்து சவரன் 51,440 ரூபாய்க்கு கீழ் சென்றது. கடந்த 3 நாட்களில் மட்டும் ஒரு சவரன் 3,040 ரூபாய் வரை தங்கம் குறைந்துள்ளது. ஜெட் வேகத்தில் உயர்ந்து வந்த தங்கம் விலை திடீரென சரிந்ததால் நகைக்கடைகளில் தங்கம் வாங்க மக்கள் குவிந்து வருகின்றனர். மேலும் தற்போதைய இறக்குமதி வரி குறைப்பால் தொடர்ந்து தங்கத்தின் விலை சரியலாம் என்று நகை விற்பனையாளர்கள் கூறியுள்ளனர்.
சார், இப்ப பட்ஜெட் தாக்குதலுக்கு பின்னதாக வந்து தங்கத்தோட விலை வந்து தொடர்ந்து குறைஞ்சிட்டு தான் வந்திருக்கு.
ம்.
இது மேலும் குறைய வாய்ப்பு இருக்கா சார்?
ஆமா,
இது
மேலும் குறையும். நீங்க வந்து மண்டே டியூஸ்டே பாத்தீங்கன்னா இன்னும் கூட ஆக்சுவலி இன்னும் கிராமுக்கு வந்து ஒரு 200 ரூபாய் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம், ம். சார், இந்த விலை குறைவு வந்து மக்களுக்கு ஏற்றதா இருக்குன்ட்டு நீங்க நினைக்கிறீங்களா?
ம்.
ஒரு தங்க விற்பனையாளரா இது வந்து நல்லதுன்னு மக்களுக்கு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. ஆக்சுவலி இப்போ இனிமேல் மக்கள் வந்து பிசிக்கல் கோல்டு வாங்குறதுக்கு நிறைய விருப்பப்படுவாங்க.
ம், ம்,
ஏன்னா கோல்டு பாண்டு ஆக்சுவலி அதெல்லாம் வாங்கும்போது இப்போ இதுக்கு முன்னாடி வந்து கோல்டு பாண்டு வாங்கினவங்களாம் இப்போ தங்க விலை குறையும் போது அவங்க வாங்கின விலைக்கும் இப்ப இருக்க விலைக்கும் நிறைய ஆக்சுவலி அவங்களுக்கு வந்து நஷ்டம் ஏற்பட்டிருக்கும்.
ம், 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 ம்,
அந்த நஷ்டம் வந்து இனிமேல் வந்து மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கோல்டு பாண்டு சவரன் பாண்டு எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணாம பிசிக்கல் கோல்டுல இன்வெஸ்ட் பண்றதுல அக்கறை காட்டுவாங்க.
ம், ம். ம், சரிங்க சார். சார், இப்ப தொடர்ந்து தங்கத்தோட மோகம் வந்து அதிகமா இருக்கு.
ம்.
பொதுமக்கள் அனைவருமே தங்கத்துல வந்து முதலீடு அதிகமா செஞ்சுட்டு வராங்க. இன்னும் வர நாட்கள்ல வந்து இன்னும் பொதுமக்கள் காத்திருந்தா இன்னும் இந்த பணத்தோட மதிப்பு வந்து குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கா தங்கத்தினுடைய விலை?
கரெக்ட். தங்கத்தினுடைய விலை வந்து ஆக்சுவலி இன்னும் வந்து சவரத்துக்கு வந்து ஒரு 1200ல இருந்து 1600 வரைக்கும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதுக்கு மேல கீழே குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம், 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 ம். சார், அப்புறம் ஏற்கனவே வந்து தங்கத்துல முதலீடு செஞ்சாங்கல்ல, அவங்களுக்கு அந்த முதலீடு செஞ்சவங்களுக்கு இதனால எதனா வருங்காலத்துல பாதிப்பு எதனா வர வாய்ப்பு இருக்கா?
ஆமா, பாதிப்புன்னு ஒண்ணுமே கிடையாது. ஆக்சுவலி இப்போ வாங்கினவங்க சந்தோஷப்பட்டுட்டு தான் இருக்காங்க, வாங்க போறவங்களும் இனிமேல் சந்தோஷப்படுவாங்க.
ம்,
ஏன்னா இப்ப வந்து இந்த டியூட்டி கம்மி பண்ணிருக்காங்களே, 9% அது ஆக்சுவலி கம்மியா இருக்கு கஸ்டம் டியூட்டி.
ம்,
அந்த 9% இனிமேல் விலையில வந்து கம்மியாகும் போது இனி வரும் காலங்கள்ல வாங்குறவங்க, இனி வரும் காலங்கள்ல கல்யாணம், அவங்களுடைய காது குத்துல இருந்து ஆரம்பிச்சு அவங்களுடைய வளகாப்பு வரைக்கும் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் தங்கத்தினாலதான் இது பண்ண போறாங்க.
ம், ம்,
அப்படி தங்கத்தினால ஆக்சுவலி நம்மளுடைய கல்ச்சரே எப்படி இருக்குன்னா, எந்த ஒரு விசேஷமாகட்டும், நம்மளுடைய கிஃப்டிங் பர்பஸ் ஆகட்டும், அந்த விசேஷத்தை கொண்டாடுறதாகட்டும், நம்ம பெண் பிள்ளைங்களுக்கு கொடுக்க வேண்டிய எந்த ஒரு பரிசாக இருந்தாலும் நம்ம தங்கத்தில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அப்படின்னு இருக்கும்போது தங்கத்தினுடைய விலை குறைய குறைய நம்மளுடைய பரிசுகளுடைய இது வந்து அதிகமாகிட்டு இருக்கும். நேத்து நம்ம ஒரு சவரன் கொடுத்துருப்போம், இன்னைக்கு 1.5 சவரன் கொடுப்போம்.
சார், இப்ப தங்கத்தோட விலை வந்து கிராமுக்கு எவ்வளவு சார் இப்ப விற்பனை ஆகுது?
அப்படிதான்
அதுவும் இல்லாம சவரனுக்கு எவ்வளவு விற்பனை ஆகுது சார்?
இன்னைக்கு காலையில வந்து 6430 ரூபா கிராமுக்கு ஆக்சுவலி விற்பனை ஆயிட்டு இருந்தது. 6430 ரூபா கிராமுக்கு விற்பனை ஆயிடுது. சவரன் வந்து 51,440 ரூபா சவரனுக்கு இருக்கு. இது 50,000க்குள்ள கூட போகும். அதாவது இன்னும் ஒரு 1200ல இருந்து 1600 ரூபா சவரனுக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
1600 ரூபா குறைய வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
நகைகளின் விலை குறைவால் நகைக்கடைகளில் மக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. இதனால் நகைக்கடைகளில் விற்பனை 10% அதிகரித்துள்ளது.